Hi friends, welcome back Vaishnavi Vaishali 1614 channel. இப்போ நம்ம குழந்தைங்களுக்கு ஞாபக சக்தி அதிகரிக்கும் வல்லாரக்கீரை கூட்டு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ தேவையான அளவு கால் டம்ளர் துவரம் பருப்பு, கால் டம்ளர் பச்சை பருப்பு, இது ரெண்டுத்தையும் குக்கரில் போட்டு நம்ம நல்லா கழுவிக்கலாம். கழுவிக்கிட்டு அதுக்கு தேவையான அளவு கொஞ்சம் ஜீரகம் போட்டுக்கிறேன். கால் ஸ்பூன், கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், கால் ஸ்பூன் எண்ணெய் விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி இதை க்ளோஸ் பண்ணி அடுப்பில் வச்சிடலாம். இது ஒரு 2 விசில் விட்டு எடுத்து வச்சிடலாம். இது நம்ம லாஸ்ட்டாக தான் ஆட் பண்ண போகிறோம். அதனால் இதுக்கு முன்னாடி கொஞ்சம் வேக வச்சிடலாம். இது 2 விசில் இருந்தால் போதும். இப்போ வல்லாரைக்கீரையை நான் க்ளீன் பண்ணி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு தேவையான அளவு வெங்காயம், சின்ன வெங்காயம், பூண்டு தட்டி வச்சுருக்கேன், காஞ்ச மிளகாய், பச்சை மிளகாய், வெங்காயம், தக்காளி. இப்போ தாளிக்கிறதுக்கு பெருஞ்சீரகம், கடலப்பருப்பு, கடுகு, ஜீரகம். இப்போ வாணல் வச்சுக்கலாம். வாணலில் எண்ணெய் ஊற்றிட்டு தேவையான அளவு கடுகு, கடலைப்பருப்பு, ஜீரகம், எல்லா தாளிப்பு சோம்பு எல்லாத்தையுமே ஆட் பண்ணி ஒன்றோட ஒன்றா போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை ஆட் பண்ணிவிட்டு இது நல்லா பார்த்திங்கன்னா அந்த தாளிப்பு எல்லாமே நல்லா செவந்து வரணும். அப்போ தான் நமக்கு நல்லா ஃப்ளேவர் கிடைக்கும், நல்லா வாசனையாகவும் இருக்கும். இப்போ சின்ன வெங்காயமும் தட்டி வச்ச பூண்டையும் போட்டு நம்ம நல்லா வதக்கிக்கலாம். பச்சை மிளகாய், காஞ்ச மிளகாய் எல்லாத்தையுமே நான் இது கூட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ நல்லா இதை நல்லா வதக்குங்க. நல்லா வதக்கிட்டு இது நல்லா ப்ரௌன் கலர் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை போட்டுக்கலாம். தக்காளியை போட்டுக்கிட்டு அது நல்லா வந்துட்டு இப்போ சைடில் நம்ம குக்கரில் வச்சோம் பார்த்திங்களா, அந்த பருப்பை பார்த்திங்கன்னா இப்போ நல்லாவே நம்மளுக்கு வெந்து வந்துடுச்சு. இப்போ இது ஓரமாகவே இருக்கட்டும். அந்த சும்மா குழம்பு கரண்டி வச்சு இதை நம்ம மசிச்சு விட்டுக்கலாம். ஏன்னா இது ஆல்ரெடியே நல்லா குழஞ்சிடுச்சு. இப்போ வெங்காயத்தை நல்லா செவந்து வந்ததுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை போட்டுக்கலாம். தக்காளியை போட்டுக்கிட்டிங்கன்னா நல்லா தக்காளியும் நல்லா வதங்கணும். தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ நம்ம தக்காளி நல்லா வதங்கட்டும். நல்லா குழ குழன்னு நம்ம வதங்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது நல்லாவே சிம்மில் வச்சு நம்ம நல்லாவே வதக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லாவே மசிஞ்சிடுச்சு. இப்போ நம்ம வல்லாரைக்கீரை நல்லா கழுவி சுத்தமாக பொடியாக்கி வச்சுருக்க வல்லாரைக்கீரையை போட்டுக்கலாம். போட்டுட்டு இந்த வல்லாரைக்கீரையை நல்லா அந்த தக்காளி வெங்காயம் கூடவே நல்லா வெந்து வரணும். இப்போ நம்மளுக்கு இந்த தக்காளி வெங்காயம் கூடவே நல்லா இது மசிஞ்சு வரணும். நல்லா மசிஞ்சு வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா நம்ம இன்னும் கீரையை நல்லா வேக விடணும். வேக விட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ பார்த்திங்கன்னா தெரியும், நம்ம ஃபஸ்ட்டு போட்ட கீரைக்கும் இப்போ போட்ட கீரைக்கும் நல்லாவே வெந்து வந்துடுச்சு. நம்ம மூடி போடக்கூடாது. மூடி போட்டிங்கன்னா கலர் மாறிடும். நம்ம அடிக்கடி கிளறி விட்டுட்டே இப்போ பருப்பு பார்த்திங்கன்னா சைடில் பருப்பு வெந்த பருப்பை நம்ம எடுத்து இதில் ஊற்றிக்கலாம். ஊற்றிக்கிட்டு பார்த்திங்கன்னா ஒரு கூட்டு பதத்துக்கு வந்துடுச்சு. இப்போ அதுக்கு தேவையான அளவு இன்னும் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணிவிட்டு இப்போ துருவிய தேங்காவை அதில் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா கூட்டு ரெடி. இது குழந்தைங்க ஞாபக சக்திக்கு அவ்வளோ நல்லது. இது குழந்தைங்களுக்கு அவ்வளோ உடம்புக்கு நல்லது. இப்போ பார்த்திங்கன்னா நான் மார்னிங் செஞ்சனால பசங்களுக்கு நான் தோசை ஊற்றி அந்த கீரையை கூட்டு வச்சு கொடுத்துட்டேன். பசங்க சூப்பராக இருக்குது, எந்த ஒரு வீணாக்கலை கீரையை தோசை கூட வச்சுட்டு 2 தோசை கூட வாங்கி சாப்பிட்டுட்டாங்க. அவ்வளவும் இந்த குழந்தைங்களுக்கு இது ரொம்ப பிடிச்சி போச்சு. என் பொண்ணெல்லாம் 2 தோசை கேட்டு வாங்கி சாப்பிட்டாங்க. எப்பவுமே ஒரு தோசை தான் சாப்பிடுவாங்க. இந்த கூட்டு வச்சதுக்கப்புறம் அவங்க 2 தோசை வாங்கி ஹாப்பியாக சாப்பிட்டாங்க. உங்கள் குழந்தைக்கு செஞ்சு கொடுங்க, சத்தான ஒரு சாப்பாடாக இருக்கும். திருப்தியாக குழந்தைங்களுக்கு கொடுத்தன்ற ஹாப்பி இருக்கும். Bye friends, Vaishnavi Vaishali 1614 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.